மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. மேசராசியுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பயத்தில் தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கடந்த கால கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் அப்படியே மாற்றா வசந்த காலமாக மாறப்போகுதுங்க. என்னதான் ஏழரை சனின்னு மற்றவங்க பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். சனீஸ்வர பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பாக நடக்க மாட்டாங்க. உங்களுடைய குணாதிசயமே நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க. நீதிமான்கள் அப்படின்னா மேசராசியை நம்ம அடையாளப்படுத்தலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வலம் வர்றீங்க. உங்களுடைய ராசி சின்னமாக அடையாளப்படுத்துவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம்தான் உங்களுக்கு அதிகமாக வரும். இதனாலேயே என்னடா இவன் எதுக்கெடுத்தாலும் முட்டிக்கிட்டே இருக்கான், ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கோபம் வந்துருச்சு அப்படின்னா முட்டிக்கிட்டு தான் நிற்பாங்க. என்ன பண்ணணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்ல. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வச்சது வச்சது தான். அந்த பிடிவாதத்தை வந்து விடவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தப்புன்னு முடிவு பண்ணிட்டா இவங்க யாராக இருந்தாலும் சரி, தன்னோட சொந்த பந்தவங்களாகவே இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்பாங்க. இவங்களை சுற்றி கூட்டம் கூட்டமான நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய உதவுற குணம், இவங்களுக்கு செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா துடிப்பாக இருக்குங்க, வேகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களை நம்பி எல்லாருமே வந்து நிற்பாங்க. நம்பிக்கைக்கு பெயர் போனவங்க. இவங்களுடைய பலவீனமே இவங்களுக்கு கோபம் மட்டும்தான் தவிர மற்றபடி மேசராசியை நீங்கள் வேறு எந்த விதத்துலேயும் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது. இவங்களுடைய நம்பிக்கைக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் சாகுற வரைக்கும் மூஞ்சியில் முழிக்காதடான்னு சொல்லிடுவாங்களே, அதை இவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீங்க. அப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலும் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, தப்பாக போகிறதா இருந்தாலும் சரி, அதை சரி செய்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. அதே மாதிரி அதற்கான விளைவுகள்னு வந்துட்டால் சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, அது நான் எடுத்த முடிவு, அதற்கான பலன்களை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கவலையே பட மாட்டீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 28 வயசுக்கு மேலே வந்து படிப்படியாக முன்னேறி போவீங்க. அந்த 45 வயசுக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. எப்போவுமே இப்போ சின்ன பிள்ளைகள்லேருந்து 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு வளர்ச்சிக்கு வந்துட்டு எதை முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும் அப்படின்னா முன்கோபம் மட்டும் இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டால் போதும், மேசத்தோட வெற்றிக்கு எதுவும் பாதகமாக நிற்காது, எல்லாமே ஓகே தான். ஆனால் மேசம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க, தேனி மாதிரி வலம் வந்துட்டு இருக்கீங்க, திட்டம் தீட்டுறீங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, கடவுள் மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. எந்த இடத்துல நம்ம வந்துட்டு தோல்வி அடைகிறோம்? நம்பிக்கை நிறைய பேர் மேலே வைக்கிறது, எல்லாரையும் அது வந்து பாலையும் கல்லையும் தெரியாமல் பிரித்து பார்க்க தெரியாமல் வெள்ளையாக இருந்தால் அது வந்து உண்மை தூய்மை அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அதை வந்துட்டு நிறைய பேர் முகமூடியாக போட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், அதாவது சொல்லப்போனால் கழுத்து அறுத்து ரத்தமெல்லாம் குடிச்சிருப்பாங்க. மேசராசிக்காரர்களே, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்மைங்க. அவ்வளவு நம்பிக்கையை ஒரே ஒரு நொடியில் உடைச்சிருப்பாங்க. அப்படியே கையறுந்த நிலையில் நின்றுப்பீங்க. காதல் வாழ்க்கையிலிருந்து, நட்பு வட்டாரத்திலிருந்து, சொந்த பந்தங்கள்லேருந்து, கூட்டு தொழில் செய்கிறவங்களிருந்து எல்லா விதங்கள்லையும் பல துரோகங்களை தாங்கி இப்போவும் உழைப்பை மட்டுமே நம்பி கம்பீரமாக நிற்கிறதுனாலேயே நிறைய பேர் என்னடா இவன் மேசத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ஆச்சரியமாக மற்ற ராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உண்மைதாங்க. உங்களுடைய போராட்ட நிலையை ஒரு செகண்ட் நினச்சா கூட கண்ணில் தண்ணி வராது, ரத்தம் தாங்க வரும். ஏன்னா கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனால் இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை நீங்கள் ஒரு நாளும் சந்திக்கவே மாட்டீங்க. அதற்கு கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு துணை நிற்குதுங்க. உங்களுடைய பிறப்பே ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு போராட்டத்தில் தான் வந்திருக்கும். ஸோ போராட்டம் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு பெருசாக கிடையவே கிடையாதுங்க. அட விடுடா பார்த்துக்கலாம், ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு இந்த காயங்களுக்கும் இந்த துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக தழும்பு மாதிரி தான். இந்த வீர தழும்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. தள்ளி விட்டாங்க அப்படின்னா அவன் தள்ளி விடுறது அடுத்த டைம் யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க. அசுர வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மேசராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானினுடைய தெய்வம் முருகப்பெருமான், அவருடைய அண்ணன் விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கிதுங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நாமத்தை 3 முறை மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. முதல் கண் கடவுளான வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானினுடைய வழிபாடு மட்டும்தாங்க உங்களுடைய கடினமான உழைப்பை தாண்டி ஸ்மார்ட் ஒர்க்குக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அனுதினமும் விநாயக பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு முடிஞ்சதுன்னா தினமும் 9 முறை தோப்பு கரணம் போட்டுட்டு அவர் தாங்க எங்கே வேணால் இருக்கார் இல்லையா, இப்படி திரும்பி பார்க்க கூட அடுத்த வீட்டு செவுத்துல கூட நிற்பார். பார்க்குற இடத்துல எல்லாம் வழிபாடு முடிச்சுட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்க. அப்படி என்ன சொல்கிறது, உக்காந்த இடத்துல நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான் அருளுடுவாருங்க. அது என்ன மேசராசியுடைய குணாதிசயங்கள்னு பார்க்குறப்போ, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்குறப்போ அவங்க வாழ்க்கையில் துயரங்களை துன்பங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் கடந்து போகிறதுக்கான பலன்களை தான் நாம் இப்போ சொல்ல போகிறோம். என்னென்ன பரிகாரங்கள், தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை விட்டு விலகி நிற்கணும் தெளிவாக பார்க்கலாங்க. நல்லதே நடக்கட்டும். இனிமையான வாழ்க்கை நிலையை கடவுள் உங்களுக்கு வணங்கட்டுங்க. மனசார பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக நிற்குதுன்னு நான் சொல்கிறேங்க. சனி பகவானினுடைய பெயர்ச்சின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீதிமான்களான உங்களுக்கு இந்த நீதி தேவன் அதிர்ஷ்டத்தை மட்டும்தாங்க வழங்குவார். அடுத்து ராகு பகவான், கேது பகவான் இவங்க நிழல் கிரகங்கள். இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை வழங்கக்கூடியவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடமும் நல்ல நிலையில தான் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டது பண்ணவே தெரியாது. அவரால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது அது மட்டும்தாங்க. ஸோ இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் லாஜிக்காக பார்த்தா கூட அதற்கான பலன்களை சொல்கிறேங்க. நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், மனுஷங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கணுங்க. ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட வரன் தேடி வரும். தேடி தேடி அலுத்து போச்சுமா, எத்தனையோ ஊருக்கு போயாச்சு, எத்தனையோ வரன் பார்த்தாச்சு, எதுவுமே முடியல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அப்படி அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை தடையாயிருது. இப்படி இருந்த நிலையில கூட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையுங்க. அது உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் தேடி வரும். பணம் தன் வாழ்க்கையில் வந்துட்டு இப்போ வந்து தீர்மானிக்குதுங்க. இந்த கலியுகத்தில் பணம் தான் முக்கிய ரோலே ப்ளே பண்ணுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் கையிருப்பில் இருக்கும். ஸோ பண நெருக்கடி விலகும், தொல்லைகள் நீங்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குதுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நல்ல வேலை அமையணும், திருமணம் ஆகணும், என்ன கனவு நீங்கள் வச்சுருந்தாலும் சரிங்க, என்ன ஆசை வச்சுருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நடக்குங்க. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுமா, ரெண்டாவது திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கேன், பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ரெண்டாவது வாழ்க்கை அமைஞ்சாலும் எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. தாராளமாக பண்ணலாங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. அடுத்தது வேலை வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் எனக்கு வேலை செட் ஆகுமா, அதே மாதிரி நான் சம்பாரிச்சாலும் பெருசாக என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையும், முயற்சி பண்ணுங்கள். இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது. அடுத்தது சொத்து. செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இது எப்படிங்க நம்ம ஒத்துக்க முடியுமா? ஆனால் உங்களுக்கு தான் வரும் பிரச்சனை, சொத்து வந்து ஏகப்பட்டது இருக்கும். ஆனால் அதை நீங்கள் வந்து அனுபவிக்கவே முடியாது.
எவனோ எங்கேயோ இருக்கவன்லாம் வந்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நல்ல பதிலடியை கொடுக்க போகிறீங்க. காலில் விழுந்தா கூட முடியாதுங்க, நீ காலிடா அப்படிங்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்கு அவங்க கைக்கு வருங்க. எந்த ஒரு கொம்பனாலுமே ஒன்றுமே உங்களை பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதுவே குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சு போன தம்பதிகள் கோர்ட்டு கேஸெல்லாம் போகலாமா? ஆனால் கோச்சுக்கிட்டு போயிட்டோம், பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனசில் தோணிக்கிட்டே இருக்குது, நான் போனால் அவங்க பேசுவாங்களா அப்படின்னு குடும்பத்தாரோட கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி இருந்தால் கூட இப்போ வந்து முயற்சி பண்ணுங்கள். பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான அமோகமான காலகட்டம் இருக்குங்க. அடுத்ததாக வேலைங்க. தனியார் துறையில் இருப்பீங்க, அரசாங்க வேலைக்கு ஆசைப்படுவீங்க, சொந்தமாக தொழில் செய்யுங்க, இல்லை அரசு உத்தியோகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க. அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடிய மேசராசி யாராக இருந்தாலும் சரிங்க, அரசு சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. அரசு வேலை நிச்சயம். அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், நல்ல தொழில் அமையுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய யாராக இருக்கட்டும், கூட்டு தொழிலில் அதே மாதிரி பெயர் அப்படிங்கிறது, உங்களுடைய பேர் அப்படிங்கிறது நல்ல நிலையில் உச்ச நிலைக்கு போகுங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே புகழோட நல்ல செல்வ செழிப்போடு வாழ போகிறீங்க. இதை விட மேசராசிக்கு என்னங்க வேணும்? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்ததை விட அமோகமாக இருக்க போகுதுங்க. நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும்.